யோவான் 13ஆம் அதிகாரம் 1லிருந்து 17 வசனங்கள். இதனுடைய பின்னணியை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க, என்ன பின்னணி அப்படின்னு சொல்லி. சரியா? இப்போ அதுல ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நான் வாசிக்கிறேன் பாருங்க. இங்க ஆண்டவர் சொல்கிறார் ஒரு கட்டளையாக என்ன சொல்றாரு? ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆண்டவரும் போதகரும். ஆண்டவர்னா படைத்தவர், நம்மை படைத்த தேவன். நான் ஆண்டவர், சிருஷ்டி கர்த்தர், எல்லாவற்றையும் உருவாக்கினவர், நானே உங்க காலை கழுவிருக்கேன். அடுத்தவர் சொல்றார், நான் போதகர். போதகர்னா டீச்சர். ஒரு ஆசிரியர் இருக்கிறார், ஒரு மாணவர் இருக்கிறாருன்னு சொன்னா மாணவருக்கு ஆசிரியர் வந்து ஈஸியா மாணவர்கிட்ட என்ன செய்வாங்க? வேலை வாங்குவாங்க. டேய் இதை போய் எடுத்துட்டு வா அப்படின்னா உடனே என்ன பண்ணுவான்? அவனும் உற்சாகமா செய்வான். ஏய் எங்க டீச்சர் என்கிட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த மாணவனுக்கு ஆசிரியர் வேலை செஞ்சா எப்படி இருக்கும்? அதுதான் இங்க அவர் சொல்றார், நான் படைத்தவர், நான் போதகன், நான் ஆசிரியர், நானே உங்களுக்கு என்ன செய்யறேன்? கால்களை கழுவுகிறேன் என்று சொன்னால் நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யுங்கள்? கால்களை கழுவுங்கள். அப்படின்னா சர்ச்சில் வெளியில என்ன வச்சிருக்கணும்? ஒரு பெரிய ட்ரம் வச்சிருக்கணும். உள்ள வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் காலை கழுவிட்டு வந்திருக்கணும். இல்லைன்னா இங்கேயாவது தண்ணியை வச்சு ஒருத்தர் காலை ஒருத்தர் கழுவணும். அப்படி சொல்றாரா? இல்ல, அந்த அர்த்தத்துல அதை சொல்லல. அவர் சொல்லுகிறார், தாழ்மையை கற்றுக் கொடுக்கும்படியாக இந்த காரியத்தை அங்கே சொல்லுகிறார். நாம் தாழ்மை உள்ளவர்களாக இருக்கலாம், இருக்க வேண்டும். ஒருவேளை இங்க படிச்சவங்க இருக்கலாம், சிலர் விவசாயம் பண்றவங்க இருப்பீங்க, சிலர் பணம் படைத்தவர்கள் இருப்பீங்க, சிலர் ஏழ்மையில இருக்கிறவர்கள் இருப்பீங்க. ஆனா ஆண்டவர் எதை கற்றுக் கொடுக்கிறார்? தாழ்மையை கற்றுக் கொடுக்கிறார். இங்கே பஸ்கா பண்டிகைக்கு முன்னாடி 1வது வசனத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அப்படிதான் சொல்லியிருக்கு. பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அப்போ இவருக்கு என்ன தெரிஞ்சு போச்சு? சீஷர்களுக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் நடக்கக்கூடிய லாஸ்ட் மீட்டிங் அப்படிங்கிறது தெரியும். அப்போ பிதாவினிடத்துல போகக்கூடிய வேளை வந்தது.
பஸ்கா பண்டிகைக்கு முன்னே. இயேசு கிறிஸ்து எப்ப அடிக்கப்படுகிறார்? பஸ்கா பண்டிகையில இல்லையா? பழைய ஏற்பாட்டிலே பஸ்கா பண்டிகையில எப்படி ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டதோ இயேசு கிறிஸ்து அங்கே அடிக்கப்பட்டார். பிதாவினிடத்துல போகக்கூடிய அந்த வேலை வந்ததென்று அறிந்து, 5வது வசனத்துல பாருங்களேன், பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷர்களுடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். இந்த லாஸ்ட் மீட்டிங்ல என்ன நடக்கு? நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? இந்த பிரிவு, இந்த வேலை செய்யறவங்களுக்கு இந்த பிரிவு உபசார விழான்னு சொல்லி ஒண்ணு நடத்துவாங்க. சென்ட் ஆஃப் மினிஸ்டர் இது பண்ணுவாங்க, ஒரு மீட்டிங் நடத்துவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? ஒருத்தர் வேலையை விட்டு போறாருன்னா அவருக்கு என்ன பண்ணுவாங்க? மாலை மரியாதை போட்டு எல்லாம் நல்லா கிளாப் பண்ணி ஒரு கேக்கை கட் பண்ணி ஸ்வீட்டு கொடுத்து சந்தோஷமா அவங்களை அனுப்பி வைப்பாங்க. இப்ப ஆண்டவர் விடை பெறக்கூடிய நாள். இப்ப என்ன பண்ணிருக்கணும் ஆண்டவருக்கு? இவங்க என்ன பண்ணிருக்கணும்? ஆண்டவரே நீர் எங்களை விட்டு போகிறீரா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? இவங்க தான் சீஷ ஆண்டவருக்கு என்ன பண்ணிருக்கணும்? சகல காரியத்தையும் செஞ்சிருக்கணும். இப்ப ஆண்டவர் என்ன செய்யறார்? அவர்களை உட்கார வைத்து போஜனம் பண்ணின பின்பு சாப்பாடு கொடுத்துட்டு சீலையை எடுத்து அவர் அந்த தண்ணீர் வார்த்து சீலையை எடுத்து என்ன செய்கிறார்? கால்களை துடைக்க தொடங்கினார். சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரு, ஆண்டவரும் போதகருமாகிய நானே இதை செய்தேன் என்று சொன்னால் நீங்களும் ஒருவருக்கொருவர் இதை செய்யுங்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இவ்வளவு பெரிய தேவன், உலகத்தை படைத்த தேவன், நமக்காக ஜீவன் கொடுத்த தேவன், நமக்காக தாழ்மை உருவெடுத்து உயிரை கொடுக்க வந்தார் என்று சொன்னால், சீஷர்களுடைய கால்களை கழுவுவார் என்று சொன்னால், நாமெல்லாம் ஏமாத்துறங்க. என்கிட்ட இவ்வளவு வசதி இருக்கு, இத்தனை ஏக்கர்ல நான் என் நிலம் வச்சிருக்கேன், நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், நான் இங்க வேலை செய்யறேன், எல்லாம் என்னத்துக்கு? நான் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், எல்லாம் அவருடையது, அவர் கொடுத்தது, நீங்கள் இதை செய்யுங்கள். பாருங்க, முதல்ல இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்? இப்ப கால் கழுவுனாருன்னு சொல்லி நம்ம இங்க பாக்குறோம். இதை விட ஒரு உச்சகட்டம் இருக்கு இல்லையா? அதுதான் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 5ல இருந்து 8 வரைக்கும் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா இந்த தாழ்மையினுடைய உச்சகட்டத்தை நீங்க அங்க பார்க்கலாம். வாசிங்க.
கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது.
கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது.
இருக்க.
ஆண்டவர்கிட்ட என்ன சிந்தை இருந்தது?
இவர் சொல்றாரு, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை உங்களில் இருக்க கடவுது. ஆண்டவர்கிட்ட என்ன சிந்தை இருந்தது? தாழ்மையின் சிந்தை. நம்ம கிட்ட என்ன சிந்தை இருக்கு? எப்போ நம்ம உயர்ந்த இடத்துக்கு வருவோம், என்னைக்கு நம்ம வீடு வாங்குவோம், என்னைக்கு கார் வாங்குவோம், என்னைக்கு இந்த வேலை கிடைக்கும், என்னைக்கு என் புள்ள படிச்சு கலெக்டர் ஆவான், இப்படி உயர்வானதை தான் நம்ம பாக்குறோம் இந்த பூமியில. ஆண்டவர் என்ன செஞ்சாரு? உயர்ந்த இடத்துல இருந்து தாழ்மையானதை பார்த்தார். தாழ்மையின் சிந்தை, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையை உங்களிலும் இருக்க கடவுது. அது கீழே அவர் சொல்றாரு பாருங்க, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தார், அவர் தேவனுக்கு சமமாயிருந்தார். அவர் தேவனாயிருந்தார்னு சொல்லி யோவானும் சொல்றாரு இல்லையா? அவர் தேவன். ஆனா அடுத்து 7ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு, தம்மை தாமே வெறுமையாக்கினார். He emptied himself. எல்லாத்தையும் அப்படி வெறுமையாக்கி வந்தார். ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டு வந்தார். பரலோகத்தை விட்டுட்டு வந்தார். பரலோகம் எப்படி இருந்துச்சு? ஆராதனையில சிந்திச்சு இல்லையா? தேவ தூதர்கள்லாம் அவர் என்ன செய்யறாங்க? பரிசுத்தர் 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 என்று சொல்லி போற்றுகிறார்கள். மூப்பர்கள் தங்களுடைய கிரீடங்களை அவருடைய பாதத்துல வச்சு என்ன செய்யறாங்க? தலகுப்புற வணங்கி பணிந்து கொள்கிறார்கள். இந்த இடத்தை விட்டு போறதுக்கு யாருக்கா மனசு வருமா? யோசிங்க. எவ்வளவு உன்னதமான இடம், ஒரு உயர்ந்த பதவியில நீங்க இருக்கிறீங்க, அந்த பதவியை விட்டு போறதுக்கு மனசு வருமா? ஆனா ஆண்டவர் அந்த இடத்தை விட்டுட்டு இந்த பூமிக்கு சாதாரண ஒரு மனுஷனாக வந்தார். ஏன்? உங்களுக்காக. இந்த தாழ்மையை நமக்கு ஒரு மாதிரியாக வைக்க வேண்டும் என்பதற்காக. இப்ப நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய முதல் பாடம் என்னன்னா, கிறிஸ்து நமக்கு ஒரு மாடல், எக்ஸாம்பிள். அவர் மாதிரியாக இருந்தார். உன்னதத்துல இருந்த தேவன் எல்லாவற்றையும் வெறுமையாக்கி இந்த பூமியில தாழ்மையாக வந்தார். சோ கால்களை கழுவி தன்னுடைய தாழ்மையை அங்கே வெளிப்படுத்தினார். ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது என்ன? அதே 13:15 பாருங்களேன்.
நான் உங்களுக்கு செய்தது போல
நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
எக்ஸாம்பிள். ஆண்டவர் ஒரு மாதிரியை வைத்திருக்கிறார். என்ன மாதிரி? நீங்களும் செய்யணும். முடியுமா முடியாதா? முடியும். முடியுன்றதுனால தானே சொல்லியிருக்காரு. இல்லைன்னா சொல்லுவாரா? சொல்ல மாட்டார்ல. அப்போ ஒரு தாழ்மை என்பது ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு பாங்கு. ஒரு வேலைக்காரனாக இருந்து ஒரு எஜமானுக்கு ஒரு சேவை எப்படி செய்கிறோமோ அதே போல தேவன் அங்கே வேலையாளாக இருந்து ஒரு எஜமான் நமக்கு அங்கே சேவை செய்கிறவராக இருக்கிறார். அந்த இந்த கிராம பகுதியெல்லாம் பாத்தீங்களா, தலையில வந்து அந்த துண்டை கட்டிட்டு வந்தாங்கன்னா யாராவது எதிரில் ஒருத்தவங்க வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? கழட்டி இடுப்புல வச்சுக்குவாங்க, இல்லைன்னா கட்டிக்குவாங்க இல்லையா? எதுக்கு? மரியாதை, அவர் பெரியவர், நாம யாரு? அவங்கள விட கொஞ்சம் தாழ்ந்தவர்கள். இப்போ கிறிஸ்து இங்க என்ன சொல்ற, இங்க என்ன பண்றாரு? அவர் அந்த சீலையை கழட்டி அவர் என்ன செய்கிறார்? தொடைக்கிறார். அப்ப இங்க யார் அங்க தன்னை அங்க கிறிஸ்து தன்னை தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். யாரை அங்கே உயர்வாக வைக்கிறார்? சீஷர்களை உயர்வாக வைக்கிறார். இப்போ நம்ம ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நாம எந்த வசதி, நம்ம எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கோங்கிறத யோசிச்சு, நான் யார் தெரியுமா, நான் ஏன் இதை செய்யணும் அப்படின்னு அல்ல. நாளைக்கே நடுத்தருக்கு வரக்கூடிய சூழ்நிலை வரலாம், எப்படி நடக்குமோ தெரியாது. இன்னும் நீங்க உயரலாம், ஒருவேளை கர்த்தர் உங்களை உயர்த்தலாம், இல்லைன்னா நீங்க தாழ்ந்து போகலாம். ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் நான் என்னை தாழ்த்துவதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். இங்க கிறிஸ்து அதான் சொல்றார். அவர் பரலோகத்துக்கு போகிறார் என்பதை தெரிந்தும் கூட அவர் அதை என்ன செய்கிறார்? அந்த வேலையை செய்வதற்கு தன்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 21வது வசனம் பாருங்களேன். 1 கொரிந்தியர் 3:21.
இப்படி இருக்க ஒருவனும் மனுஷனை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக.
இப்படி இருக்க ஒருவனும் மனுஷனை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக.
எல்லாம் உங்களுடையது.
எல்லாம் நீ ஒருத்தனை யாரை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது, மனுஷரை குறித்து அல்ல. பவுல் அங்க எழுதும்போது சொல்றார், மேன்மை பாராட்டுகிறவன் யாரை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டுமா? கிறிஸ்துவை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். அவ்வளவு மேன்மையான தேவன் அவரே தன்னை தாழ்த்தும் போது நமக்கு ஏங்க அந்த தாழ்மை வரமாட்டேங்கு? ஏன் தாழ்ந்து போக மாட்டேன்றோம்? ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா நமக்கு ஏன் சுர்ருன்னு கோவம் வருது? ஏன் தாழ்ந்து போறதுக்கான மனசு வர மாட்டேங்கு? அவ்வளவு பெரிய தேவன் சிலுவைக்கு போகும் பொழுது முகத்துல காரி துப்புறாங்க, அவமான சொற்கள் பேசுறாங்க, அவருடைய தாடி மயிரை பிடுங்கி கேலியும் கிண்டலும் பரியாசமும் செய்யறாங்க. ஆனாலும் சகித்தார். ஆனா நாம நம்மள ஒரு சொல் சொல்லிடக்கூடாது, உடனே நமக்கு என்ன வந்துடுது? கோபம் வருது. அந்த தாழ்மையின் சிந்தை. ஆண்டவர் எல்லாவற்றையும் அதுதான் அவர் சொல்றாரு, மேன்மை பாராட்டுகிறவன் மனுஷனை குறித்து என்ன செய்யக்கூடாது? மேன்மை பாராட்டக்கூடாது.
இப்போ ஆண்டவர் சொல்றாரு எல்லாம் உங்களுடைய, இங்க பவுல் சொல்றாருல, எல்லாம் உங்களுடையது, இதெல்லாம் உங்களுடையது அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க இருக்கிறது எல்லாம் உங்களுடையதுதான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப ஏன் நமக்கு சண்டை வரணும்? நமக்கு ஏன் போட்டி பொறாம வருது? சொத்து விஷயத்திலேயா இருக்கட்டும் அல்லது மற்ற காரியங்களாக இருக்கட்டும். ஆண்டவர் சொல்ற எல்லாம் உங்களுடையதே. பவுல் சொல்றார் எல்லாம் உங்களுடையதே, ஏன் மேன்மை பாராட்டுகிறீர்கள்? தாழ்மையின் சிந்தை நமக்கு ரொம்ப அவசியம். பாருங்க, 1 கொரிந்தியர் அதே 3வது அதிகாரத்துல தொடர்ந்து அவர் பேசுகிறார் பாருங்க, 22 பாருங்களேன்.
பவுலாகிலும் அப்பொல்லோவாகிலும் கேபாவாகிலும் உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ்காரியங்களாகிலும் வருங்காரியங்களாகிலும் எல்லாம் உங்களுடையது.
எல்லாம் உங்களுடையது. அவர் சொல்றாரு, பவுலா இருந்தாலும் சரி, அப்போலோவாகிலும் பேதுருவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் எல்லாம் யாருக்குரியவர்கள்? உங்களுக்குரியவர்கள். அடுத்து அவர் சொல்றாரு 23ல,
நீங்கள் கிறிஸ்துவினுடைய
இங்கதான் மேட்ரு, எல்லாம் உங்களுடையது, நீங்க யாருடையவர்கள்? கிறிஸ்துவுடையவர்கள். கிறிஸ்து யாருடையவர்? தேவனுடையவர். எப்படி ஒரு ஆண்டவர் எப்படி ஒரு முடிச்சு போடுறாரு பாத்தீங்களா பவுல்? எல்லாம் உங்களுடையது, நாங்கெல்லாம் உங்களுடையவங்க தாங்க. நீங்க யாருடையவர்கள்? கிறிஸ்துவனுடையவர்கள். கிறிஸ்து யாருடையவர்? தேவனுடையவர். அப்ப நம்ம யாரை குறித்து மேன்மை பாராட்டணும்? தேவனை குறித்தே மேன்மை பாராட்டணும். மனுஷனுக்கு நாம் புகழ்ச்சி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கர்த்தரை நாம் புகழ்வோம். நல்ல ஒரு மாதிரி கிறிஸ்து. தாழ்ந்து போனதுல, மிகவும் தாழ்மையா இருந்ததுல கிறிஸ்துவுக்கு நிகராக யாரையும் வைக்க முடியாது, அவர்தான் நிகரானவர். அடுத்து இந்த பைபிள்ல ரொம்ப தாழ்மையா இருந்தவங்க அப்படின்னு சொன்னா யார சொல்லுவீங்க? தாவீது. எதுல தாழ்ந்து போனார்?
இருந்தாலும்
அவர் ராஜா, அவன் ஒரு பெரிய ஒரு ராஜா, இஸ்ரவேல் அனைத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய ராஜாவாக இருந்தாலும் அவன் தன்னை முற்றிலுமாக தாழ்த்தின அநேக சந்தர்ப்பங்களை நாம் பார்க்க முடியும். வேற இந்த பக்கத்துல யாராவது சொல்லுங்க.
பவுல்
பவுல் எப்படி அவர் சொல்றாரு, நான் எபிரேயன், நான் யூதன்.
எல்லாமே இருக்கு அவர்கிட்ட.
அவர் சொல்றார், பட்டியல் போடுறாரு, அவருடைய லிஸ்ட் அவ்வளவு பட்டியல் போட்டு சொல்றாரு, என்கிட்ட இவ்வளவு இருக்கு. அது மட்டும் இல்ல, கொரிந்தியர்ல நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா 14ஆம் அதிகாரத்துல நிறைய லாங்குவேஜ் தெரியும் அவருக்கு. உங்களிலும் அதிகமான பாஷைகளை நான் பேசுவேன்றார். நல்லா படிச்சிருக்காரு, கமாலியேல் பாதத்துல உட்கார்ந்து படிச்சிருக்கிறாரு, எல்லாம் இருக்கு. ஆனாலும் என்ன சொல்றாரு? தன்னை தாழ்த்துகிறார், ஒன்றுமில்லை என்று சொல்கிறார். எல்லாத்தையும் நான் குப்பைன்றார்.
நான் தாழ்மைக்கு நல்ல ஒரு உதாரணம்னு சொன்னாங்க. ஏன்னா என்ன பொறுத்த மட்டும் இல்ல, ஆபிரகாமை நான் சொல்லுவேன். ஆபிரகாம் எல்லாம் வச்சிருந்தான். அவனுக்கு நிறைய ஐஸ்வர்யம் இருந்தது, திரளான ஆடு மாடுகள், சம்பத்து இருந்தது, ஐஸ்வர்யம் இருந்தது. ஆனாலும் அவன் தேவனுக்கு முன்பாக கெஞ்சும் போது எப்படி நிற்கிறான் தெரியுமா? தூளும் சாம்பலுமான அடியேன் அப்படின்னு தான் சொல்றான். ஆனா இதுவே லோத்தை குறித்து சொல்லும் பொழுது அவனுக்கும் ஐஸ்வர்யம் இருந்துச்சு. ஆனா அந்த அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? பிழைக்க வந்த பரதேசி நீயா எனக்கு நியாயம் செய்கிறாய் அப்படின்னு சொல்றாங்க. சோ ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ரெண்டு பேரும் ஒன்னா வந்தவங்க தான். லோத்து ஆபிரகாம் ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே இடத்தை விட்டு வந்தவங்க தான். ஆனா ஆபிரகாம் கர்த்தரை பற்றி கொண்டான். ஆனா தாழ்மையில இருந்தான், தன்னை முற்றிலுமாய் தாழ்த்தினான். யோபு சொல்றான், நான் வாயை பொத்திக் கொள்கிறேன், நான் நீசன், வாயை பொத்திக் கொள்கிறேன். எத்தனையோ பேரை பார்க்கலாம் தன்னை தாழ்த்தின எத்தனை வேதத்திலே அநேகர் தங்களை தாழ்த்தினவர்கள் இருக்கிறார்கள். மோசே எல்லாமே தலைவர்கள், உயர்ந்தவர்கள், படித்தவர்கள், வசதி படைத்தவர்கள், இவ்வளவு இருந்தாலும் தன்னை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தினார்கள். ஆனா கிறிஸ்துவுக்கு நிகராக யாரையும் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. அவர் எம்டி ஹிம்செல்ஃப், வெறுமையாக்கினார். சோ இப்போ நம்முடைய வாழ்க்கையில பார்ப்போம். நம்ம சபையில இங்க தாழ்மைக்கு நல்ல ஒரு உதாரணம்னா யாரை சொல்லுவீங்க? பேர்லாம் சொல்லிடாதீங்க, என்ன நீங்க வச்சுக்கோங்க. வேதத்துல கேட்டோன்னே டக்கு டக்குன்னு சொன்னோம் இல்லையா? இவங்கெல்லாம் இவ்வளோ வசதி இருந்தாலும் அவ்வளோ தாழ்ந்து இருந்தாங்கங்க, அவ்வளோ தாழ்மையா இருந்தாங்க. நிறைய பேரை குறித்து நம்ம சொல்ல முடியும். ஆனா என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில, என்னுடைய சபையில, என்னை சுத்தி பார்க்கிற இந்த கூட்டத்துக்கு மத்தியில இவர்கள் இவ்வளோ வசதி இருந்தோம், இவ்வளோ படிச்சிருந்தோம், இவ்வளோ செல்வாக்கு இருந்தோம், தாழ்த்துனாங்க அப்படின்னு யாரை சொல்லுவீங்க? உங்களை நீங்களே சொல்லிக்க முடியுமா? அல்லது நீங்க உங்க சபையில வேற யாரையாவது உங்களை தான் சொல்ல முடியுமா? சிந்திச்சு பாருங்க. நீங்களாம் சொல்ல வேண்டாம், சொன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்ல? யோசிச்சு பார்ப்போம். தாழ்ந்து இருக்கிறோமா? நம்மிடத்துல தாழ்மை இருக்கிறதா? ஆபிரகாம் தன்னை தாழ்த்தினது போல தூளும் சாம்பலுமான அடியேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். விசுவாசிகளின் தகப்பன் அவன், விசுவாசிகளுக்கெல்லாம் தகப்பன் அவன். யோபு சொல்றான், நான் நீசன், வாயை பொத்தி கொள்ளுகிறேன்றான். ஆனா அவனை குறித்து ஆண்டவர் என்ன சொல்றார்? உத்தமனும் நீதிமானும் சன்மார்க்கனும் சொல்றார். இவனை மாதிரி யாரும் கிடையாதுன்றாரு. அவன் சொல்றான், நான் பொத்திக் கொள்ளுகிறேன்னு.
மோசே குறித்து சொல்றார், இவன் என்னுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். ஆனா அவன் மோசே தன்னை முற்றிலுமாக ஜனங்களுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறான். அவங்களுக்கு போல எங்களை என்ன செய்யும்? அழித்துக் கொள்ளும். அவங்கள என்ன செய்யும்? ஜனங்களை அழிக்காதிரும் என்று சொல்லி சொல்லுகிறார். தாழ்த்துகிறான். பவுல் எவ்வளவு படிச்சவன், கமாலியலுடைய பாதப்படியில உட்கார்ந்து படித்தவன், பட்டம் பெற்றவன், யூதன், ரோம குடியுரிமை பெற்றவன், எல்லாம் இருந்தாலும் கூட அவன் தன்னை தாழ்த்துகிறான். நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் எனக்கு இதெல்லாம் இருக்கு இதெல்லாம் இருக்குன்னு பட்டியல் போடுறோமே தவிர தாழ்மை இருக்கா? சிந்திச்சு பார்ப்போம். தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவனுக்கோ எதிர்த்து நிற்கிறார் சொல்லி பேதுரு சொல்றார். தாழ்மையின் சிந்தையை நாம் தரித்துக் கொள்வோம். தேவனிடத்தில் இருந்த அந்த சிந்தை நம்மிடத்தில் இருக்கட்டும். எந்த சிந்தை? தாழ்மையின் சிந்தை.